ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண காரியசித்தி மகாகணபதையே நமஹ. விநாயகர் கவசம் காஷ்யப மகரிஷி அருளியது. இது ஔவையார் அருளிய விநாயகர் கவசத்திற்கும் முற்பட்ட காலமாகும். மிகவும் பழமையானது. ஓம் வளர் சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க, வாய்ந்த சன்னி அளவுபடா அதிக சௌந்தர தேகம் மதோர்கடர் தாம் அமர்ந்து காக்க, விளரர நெற்றியை என்றும் விளங்கிய காஷ்யபர் காக்க, புருவம் தம்மை தளர்வின் மகோதரர் காக்க, தடவிழிகள் பால சந்திரனார் காக்க, கவின் வளரும் அதரம் கஜமுகர் காக்க, தாளம் கணக்கிரீடர் காக்க, நவில் சிபுகம் கிரீச சுதர் காக்க, வாக்கை விநாயகர் தான் காக்க, அவிர் நகை துன்முகர் காக்க, அள்ளழிற் செஞ்சவி பாசபாணி காக்க, தவிர் தலுனா இளங்கொடி போல் வளர்மணி நாசியை சிந்திதார்த்தர் காக்க, காமொரு பூமுகந்தன்னை குணேசர் தனி காக்க, களங்கணேசர் காக்க, வாமமுறும் இரு தோளும் வயங்கு கந்த பூர்வஜர் தான் மகிழ்ந்து காக்க, ஏமமுரு மணிமுலை விக்கிர விநாயகர் காக்க, இதயந்தன்னை தோமகலும் கணநாதர் காக்க, வகட்டினை துலாம் ஏரம்பர் காக்க, பக்கமிரண்டையும் தராதரர் காக்க, பிருட்டத்தை பாவம் நீக்கும் விக்ரகரன் காக்க, விளங்கிலிங்கம் வியாழபூடனர்தான் காக்க, தக்க குய்யன் தன்னை வக்ரதுண்டர் காக்க, ஜகனத்தை அல்லல் உக்க கணபன் காக்க, ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க, தாழ் முழந்தாள் மகாபுத்தி காக்க, இருபாதம் ஏகதந்தர் காக்க, வாழ்கரங்கள் க்ஷிப்ர பிரசாதனர் காக்க, முன்கையை வணங்குவார் நோய் ஆதரச்சை ஆசா பூரகர் காக்க, விரல் பதுமஹஸ்தர் காக்க, கீழ்கிளரும் நகங்கள் விநாயகர் காக்க, கிழக்கினிற் புத்தீசர் காக்க, அக்னியில் சித்தீசர் காக்க, உமாபுத்திரர் தென்னாசை காக்க, மிக்க நிருதியில் கணேஸ்வரர் காக்க, விக்ரவர்தரர் மேற்கென்னும் திக்கிதனில் காக்க, வாயுவில் கஜகர்ணன் காக்க, திகழ் உதீச்சி தக்க நிதிபன் காக்க, வடகிழக்கில் ஈச நந்தனாரே காக்க, ஏகதந்தர் பகல் பொழுதும் காக்க இரவினும் சக்தி இரண்டின் மாற்றம் ஓகையன் விக்னகிருது காக்க ராக்கதர் பூதம் உரு வேதாளம் மோகினிப்பே இவையாது உயிர்த்திரத்தால் வரும் துயரம் முடிவிலாத வேகமுறு பிணிபலவும் விலக்கும் பாசாங்குசர்தாம் விரைந்து காக்க மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரமுற்றும் பதிவான தனம் தானியம் கிரகம் மனைவி மைந்தற்பயில் நட்பாதி கரியாவும் கலந்து சர்வாயுதர் தான் காக்க காமர் பௌத்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெல்லாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பிக் காக்க வென்றி சீவிதங்கபிலர் காக்க கரியாதியலாம் விகடர் காக்க என்றிவ்வாறு இதனை முக்காலமும் ஓதிடினும் பல இடையோர் என்றும் ஒன்றுனா முனிவர்கள் அரவின்கள் யார் ஒருவர் ஓதினாலும் மன்ற வாங்கவர் தேகம் பிணியற வஜ்ரதேகம் ஆகி மன்னும். விநாயக கவசப்பலன். யாத்திரையில் தோத்திரம் செய்தால் சகல விக்னமும் இரியல் போக மூத்த பயன் கைகூடும். சமரின் ஒழிந்திடில் விஜயம் முற்றும். நாளும் ஏத்து இருமுறை இருபத்தோரு நாள் வந்தித்திடின் மாரணம் ஈண்டேதம் நீத்திடும். உச்சாடனம் ஆ கருடனும் தம்பனமாதி நிலையேறெய்தும். ஓம் நமோ கணேசாய.